ஹாய் ஹலோ, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும். இன்றைக்கி நம்ம வந்து சூப்பரான gulab jamun recipe தான் பார்க்க போகிறோம். Gulab jamun பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. இது எப்படி சூப்பர் சாஃப்டாக செய்கிறது நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். நான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து நாலு லிட்டர் மில்க் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்துட்டு கொஞ்சமாக செய்யணும்னா அதுக்கேற்ற மாதிரி ஒன் லிட்டர் கூட எடுத்துக்கலாம். அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மாற்றிக்கோங்க. ஃபஸ்ட் அது இது இதை செய்கிறதுக்கு நல்லா வந்து ஒரு கனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து அடி பிடிக்காமல் சூப்பராக வரும். நான் எப்பவுமே பிரியாணி செய்கிற பாத்திரம் வந்து இது இது நல்லா திக்காக இருக்கும், அதனால இதை எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம நாலு லிட்டர் மில்கை வந்து சிம்மில் வச்சுட்டு ஃபுல்லாக ஃபுல்லாக ஊற்றிடலாம். ஊற்றிட்டு இதை வந்து வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நீங்கள் கலந்துக்கிட்டே இருக்கணும். ஃபஸ்ட்டு இனிஷியலாக வந்து சிம்மில் வச்சுட்டு கலந்துகிட்டே இருங்க. இது கண்டிப்பாக ரொம்ப நேரம் ஆகும். பட் இது டேஸ்ட்டு ரொம்ப வேறு லெவலில் சூப்பராக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி சைடில் வந்துட்டு இந்த மாதிரி உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த லேயர் ஃபார்ம் ஆகிட்டே இருக்கும். அதை எடுத்து எடுத்து விட்டுட்டே இருக்கணும். இது அப்படியே வந்துட்டு ஒரு டூ ஹவர்ஸ்க்குள்ளே இந்த மாதிரி திக்காகிடும். இந்த கன்சிஸ்டன்சியில் இன்னுமே நம்ம வந்து நல்லா திக்காக விடணும். இனிமேல் கொஞ்சம் திக்காகணும். ஸோ அதனால நான் கலந்துகிட்டே இருக்கேன். நீங்கள் வந்து நான் நாலு லிட்டர் மில்க் எடுத்திருக்கேன், கொஞ்சம் அதிகமாக செய்யலாம்னு சொல்லிட்டு. நீங்கள் வந்துட்டு ஒரு லிட்டர் மில்கில் கூட செய்யலாம். அதுக்கேற்ற மாதிரி வந்துட்டு நான் மற்ற ரேஷியோலாம் உங்களுக்கு வேணும்னு நான் சொல்கிறேன். இது பாருங்கள், அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு கீழே கலக்கி விட்டுட்டே இருக்கணும். இல்லைன்னா கண்டிப்பாக அடி பிடிச்சிடும். இந்த மாதிரி ஸ்டேஜில் ஸ்டார்டிங்கில் கூட நீங்கள் விட்டுட்டு உட்காந்துருக்கலாம். பட் இந்த ஸ்டேஜில் நீங்கள் கலந்துகிட்டே இருக்கணும். இப்போ நம்ம வந்துட்டு இவ்வளோ அளவு தான் வந்துச்சு. இதை வந்துட்டு ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது இந்த கன்சிஸ்டன்சிலாம் தான் இருக்கும். கொஞ்ச நேரம் கழிச்சு அது மாறிடும். அது கூட வந்துட்டு பேக்கிங் சோடா கொஞ்சம் உபரியாக வரதுக்காக ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். மைதா வந்து இரநூத்தம்பதுலேருந்து முந்நூறு கிராமுக்கு வந்துட்டு இது வந்து நாலு லிட்டருக்கு வந்து இரநூத்தம்பது டு முந்நூறு கிராம் தான் நம்ம போடணும். அதுக்கேற்ற மாதிரி ஒரு லிட்டருக்கு வந்து நீங்கள் வந்து கேல்குலேட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ வந்து அதில் ஃபுல்லாக கலந்தாச்சு. கலந்துட்டு வந்துட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. வச்சுட்டு இப்போ வந்து நம்ம வந்துட்டு இதை வந்து லங்ஷான்னு சொல்லிட்டு பெங்காலி ஸ்வீட்டில் சொல்லுவாங்க. இதை நான் கரெக்டாக ப்ரொனவுன்ஸ் பண்ணுறேன்னான்னு தெரியல. பட் இதை வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி ஷேப் நம்ம வந்து ரவுண்டாக பண்ணுவோம் இல்லையா, ரவுண்டாக பண்ணாமல் இந்த மாதிரி வந்து நீங்கள் திரட்டிக்கோங்க. இந்த மாதிரி நீட்டு வாக்கில் திரட்டிக்கோங்க. இந்த மாதிரி ஷேப் வரணும். இதே மாதிரி எல்லாத்தையும் வந்து ரிப்பீட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து எப்போவுமே gulab jamun பண்ணும்போது ஃபஸ்ட்டு கொஞ்சம் நல்லா ப்ரெஸ் பண்ணி பண்ணிவிட்டு அப்புறம் கொஞ்சம் ப்ரெஷர் இல்லாமல் லூஸாக பண்ணணும். அப்போ தான் வந்து கிராக் விழாது. இப்போ நம்ம வந்து சக்கரை பாகு காய்ச்சிக்கலாம். நான் வந்து நாலு கிலோவுக்கு வந்துட்டு நாலு லிட்டருக்கு ஒன்றரை கிலோ சக்கரை போட்டிருக்கேன். ஒன்றரை லிட்டர் தண்ணி ஊற்றணும். அது ரெண்டுத்தையும் வந்துட்டு நீங்கள் வந்து ஊற்றிக்கோங்க. ரெண்டுமே ஈக்குவலாக போட்டுட்டு நல்லா வந்து இது வந்து ரொம்ப திக்காக காய்ச்ச வேணாம். ரொம்ப திக்காக காய்ச்சினா உங்களுக்கு வந்துட்டு பாகு வந்து ஊறவே ஊறாது. ஸோ இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வந்துட்டு கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆன உடனே கன்சிஸ்டன்சி வந்து ரொம்ப வந்துட்டு இப்படி கையை வச்சு பார்த்து அந்த கம்பி பதம் அந்த இந்த மாதிரி சொட்டதில் இப்போ உங்களுக்கு தெரியும் லைட் கன்சிஸ்டன்சி வந்தால் போதும். இதை வந்து தனியாக எடுத்து வச்சுட்டு நம்ம வந்துட்டு ஒரு கடாயில் வந்து நல்லா எண்ணெயை போட்டு காஞ்ச உடனே சிம்மில் வச்சுட்டு gulab jamun போட்டுடலாம். போட்டுட்டு நீங்கள் இதையுமே வந்து கலக்கி விட்டுட்டே இருக்கணும். Because நீங்கள் அப்படியே விட்டிங்கன்னா வந்துட்டு அது ஃபுல்லாக வெடித்து ஒரு மாதிரி ஆகிடும். இந்த மாதிரி கொஞ்சம் ஏதாவது ஒரு கர இல்லைனா இந்த மாதிரி வந்துட்டு அப்பளம் எடுக்கிறதுக்குலாம் யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஸ்பேச்சுலா வச்சு நீங்கள் வந்து கலந்து விட்டுட்டே இருங்க. கலந்து விட்டிங்கன்னா இந்த கலர் இந்த மாதிரி சேஞ்ச் ஆகணும், ரொம்ப தீஞ்சிட வேண்டாம். இந்த மாதிரி கலர் வந்த உடனே நீங்கள் எடுத்துடலாம். இது கரெக்டாக பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ புஷ்ஷுன்னு செம்மையாக வந்திருக்குல்ல, பார்க்கவே செம்மையாக இருக்கா. ஸோ சீரியஸாக நான் வந்துட்டு சொல்கிறேன், இது வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் உங்களுக்கு ஒரு டிப் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதுவும் என்னென்னு சொல்கிறேன். Gulab jamun சூப்பராக வரதுக்காக இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், இதை எடுத்து வந்துட்டு அப்படியே வந்து சுட சுட இருக்கிற சுகர் பாகில் வந்துட்டு போட்டுருங்க. ஆறி போனதில் போடக்கூடாது, சூடாக இருக்கும் போது இதில் போட்டுடணும். இதில் வந்து டிப்ஸ் என்னென்னா, இந்த மாதிரி போட்டு கலந்து விட்டுட்டு சிம்மில் வச்சு ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் நல்லா வந்துட்டு அதில் வேக விட்டுருங்க. அப்படி வெந்துச்சுன்னா வேறு லெவலில் இருக்கும் டேஸ்ட்டு. நீங்கள் கண்டிப்பாக gulab jamun பண்ணும்போது இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பட் இந்த இன்ஸ்டன்ட் மிக்ஸ்லலாம் வந்து அதை ட்ரை பண்ணாதீங்க. இந்த மாதிரி இருக்கும் போது இதை ட்ரை பண்ணுங்க. இப்போ நல்லாவே ஊறிடுச்சு. எவ்வளோ சூப்பர் சாஃப்டாக இருக்கும்னு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக இதே மாதிரி ரெசிபி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது ரெசிபிஸ் வேணும்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் வந்துட்டு உங்களுக்கு போடுறேன். இங்கே பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் அவ்வளோ ஜூஸியாக எம்மியாக இருக்கும். பாய் பாய்.